பிசாசு தான் தேவ பிள்ளைகளை பார்த்து நடுங்கணும். பிசாசு தான் தேவனை பார்த்து நடுங்கணும். தேவ பிள்ளைகள் பிசாசை பார்த்து நடுங்க கூடாது, பயப்படக்கூடாது. ஏ பிசாசியே, என்னை துன்பப்படுத்துற நீ நினைக்கிறியா? இயேசுவின் நாமத்தினால் உன்னை நான் என்ன பண்ணுவேன், சுட்டு எரிச்சிடுவேன் சொல்லிட்டு அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம என்ன பண்ணணுங்க? விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறது நல்லதுதான். ஆனா பிசாசுகளை என்ன பண்ணுதுங்களா? ஆண்டவருக்கு விசுவாசத்தை நடுநடுங்குது. கர்த்தருடைய பிள்ளைகள் நம்மளும் பயந்து ஆண்டவருடைய சமூகத்துல நிற்கும் பொழுது எப்படியாப்பட்ட ஒரு பிசாசுகள் நமக்குள்ள சோர்ந்து வந்தாலும், எத்தனை பிசாசுகள் நமக்குள்ள காணப்பட்டாலும், ஆண்டவர் எல்லா பிசாசுகளையும் சாகடிக்கிற ஒரு வல்லமை கர்த்தர் நமக்கு கொடுக்க அவர் போதுமான தேவனாய் நமக்குள்ள என்ன பண்றாருங்க? காணப்படுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பிசாசு எல்லாம் எங்க போய் மாண்டுச்சுங்களா? இந்த கடலுக்குள்ள ஆழத்துல போயிட்டு என்ன பண்ணுச்சுங்க? மாண்டு மரித்து போச்சுங்க. அப்போ ஆண்டவர் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்றால் நம்ம எப்போதும் விசுவாசத்துல வாழணும், ஜெபிக்கணும், அவரையே நோக்கி பார்க்கணும். எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் பிசாசு எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலும் நம்மளை கொண்டு வந்தாலும் நம்ம ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்கிறத பிசாசுக்கு எதிரியாய் நம்ம என்ன பண்ணணுங்க? நிக்கணும். ஆண்டவர் நமக்கு என்றென்றும் இருந்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட இருபத்தி எட்டு இருபது மத்தேயு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஆண்டவர் இந்த வார்த்தை எதெல்லாம் கொடுத்தாரோ, எதெல்லாம் பேசினாரோ, அது உங்களுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோங்க? இப்போ தேவ ஊழியரு சொல்லிட்டோம், கொடுத்துட்டோம். அதை நீங்க என்ன பண்ணணுங்க? பெற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு வாழணும். அது மாத்திரமல்ல, அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. உலக முடிவு பரியந்தம் நம்முடைய எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பார் என்று விசுவாசிங்க. ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் சமாதானமும் இங்கே கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு என்றென்றும் எப்பொழுதும் இருப்பதாக. கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். Thank you Lord, thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா.